என்ன நெட்வொர்க்கே இல்லை. One nine eight.
Hello.
ஆ hello, கேக்குதுங்களா?
ஆ sir. ஆ சொல்லுங்க சார். வணக்கம் சார்.
ஆ என்னங்க, நம்ம இந்த இந்த இது டெல்லு அந்த சிம் யூஸ் பண்றேன், நெட்வொர்க்கே இல்லையேங்க மத்தியானம் ரெண்டு மணில இருந்து.
ஆ சார் மன்னிச்சிடுங்க சார், அது கொஞ்சம் இஷ்யூவாக போயிட்டுருக்கு சார். நாங்கள் கூடிய சீக்கிரமே இதை சரி பண்ணிடுவோம் சார்.
என்ன இஷ்யூ?
சார் அது கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூவாக போயிட்டுருக்கு சார்.
டெக்னிக்கல் இஷ்யூவா? சரிங்க, இப்போ இந்த மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் நெட்வொர்க் இல்லை.
ம்.
இது அப்படியே மாச கடைசியில ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ
அரை நாள்?
சார் அந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் எங்ககிட்ட இல்லைங்க சார், மன்னிக்கவும் சார்.
என்னம்மா இது அநியாயமா இருக்கு. எங்க ரீசார்ஜ் முடியறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அதுக்குள்ளேயே எங்களுக்கு ஃபோன், யாருக்கா ஒரு எமர்ஜென்சி ஃபோன் அடிச்சா உங்களுடைய டேட்டா பிளான் இன்னும் இரண்டு நாட்களில் முடிவடைகிறது, கூடிய விரைவில் ரீசார்ஜ் செய்யுங்கள் அப்படின்னு உயிரை வாங்குறீங்க பேசியே.
ம்.
எமர்ஜென்சி கூட அடிக்க முடியல. இப்ப நீ ஃபுல்லா நாங்க எமர்ஜென்சில இருந்தோமே, நாங்க என்ன பண்றது? வேற சிம்மு கூட இல்லையே.
சார் சார் இடையூறுக்கு மன்னிக்கவும் சார்.
ஏற்கனவே இந்த செல்லுன்னு ஒரு சிம்மு அப்படிதான் அர்த்தராத்திரியில இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. ஒரு நாள் முழுக்க எவ்வளவு பெரிய வேலை பண்ணிட்டு இருந்தா என்னென்ன சின்ன சின்ன பிசினஸ் பண்ணவங்க எல்லாம் ஒரு நாள் ஃபுல்லா நின்னாங்க. அதே சிம்மு நம்பர் வாங்குறதுக்குள்ள உயிரை வாங்கிடுச்சு. இப்ப நீங்களும் அதே வேலையை காட்டுறீங்களே.
சார் சார் மன்னிச்சிடுங்க சார், நாங்கள் சீக்கிரமாக இதை சரி பண்ணிடுறோம் சார்.
சரி, எனக்கு ஒரு டவுட்டுங்க.
சொல்லுங்க சார்.
ஒரு வருஷத்துக்கு எந்த மாசம் எத்தனை மாசம் லீப் இயர் வரும்?
சார் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சார் வரும்.
ஆஹ் அப்ப அதெல்லாம் தெரியுது உங்களுக்கு, நாலேஜ் இருக்குல்ல. நீங்க மட்டும் ஏன் எல்லா வருஷமும் எல்லா மாசமும் லீப் இயராவே வச்சிருக்கீங்க?
சார் புரியலைங்க சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
இருபத்தெட்டு நாள்ல எதுக்குங்க ரீசார்ஜை முடிக்கிறீங்க? முப்பது நாள் தானே, முப்பத்தோரு நாள் முப்பது நாள் இருக்குல்ல, எதுக்குங்க அதுக்குள்ள முடிக்கிறீங்க?
ம். சார் இதுக்கு தான் சார் உங்களுக்கு குழப்பம் வரக்கூடாதுன்னு இதுக்கப்புறம் ரவுண்டா இருபத்தஞ்சு நாளே நாங்கள் ரீசார்ஜ் பிளானை முடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் சார்.
ஓ, இது வேறயா? ஏற்கனவே மாசம் ஒரு நாலு மாசம் மூணு மாசம் ஒரு வாட்டி ரேட்டை வேற ஏத்துறீங்க, இப்ப இது வேற. ஆஹ் அப்ப நீ நாங்க இப்படியேதான் இருக்கணும் இல்ல?
சார் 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 என்னால் கட் பண்ண முடியாது சார், நீங்களே கட் பண்ணிடுங்க.
சரி சரிங்க, கட் பண்ணுங்க.
ஏன்னா அப்புறம் எனக்கு வந்து ரேட்டிங்ஸ் வராது.
ஓ,
அதுக்கப்புறம் ஒரு லிங்க் வரும் சார், அதுக்குள்ளே நான் எப்படி பேசினேன்றதை வந்துட்டு ஸ்டார்ஸ் போட்டுருங்க சார்.
நீ எங்கம்மா பேசுன? ஆ போட்டுறேன் போட்டுறேம்மா. ஆ ரொம்ப முக்கியம்.
ம் நன்றி சார்.
ம்.